வணக்கம், இது Tamil dialogue two point O Bigg Boss season எயிட்ல ஒரு முக்கியமான அப்டேட்டு. மறுபடியும் cash box update, money box round three three அப்படின்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட்ல வந்து முத்து எடுத்துட்டாரு, ரெண்டாவது ரயான் ரெண்டு லட்சம் எடுத்தாரு, முத்துக்குமரன் ஐம்பதாயிரம் எடுத்தது. இப்போ அடுத்து மறுபடியும் ரெண்டு லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டி கடினமாக இருக்கும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு ரயான் எடுத்ததுக்கு அப்புறமா பிக் பாஸ். இப்போ பயங்கரமாக ஏதாவது வைப்பாங்களா அப்படின்னு பார்த்தா மறுபடியும் ரெண்டு லட்சம் தான் வச்சிருக்கிறாரு அமௌண்ட்டு. ஆனால் டிஸ்டன்ஸ் அண்ட் டைம் அதிகரிச்சிருப்பாரு அப்படின்னு நினைக்கிறேன். இந்த முறை ஜெயிச்சது யாருன்னு கேட்டால் ஷாக் ஆகிடுவீங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி முதல் ரெண்டு ரவுண்டுக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா விமர்சனம் என்ன வைக்கப்பட்டதுன்னா, இங்கே பெண்களுக்கு ஃபேவராக இல்லை, இது ஒன்லி ஆண்களுக்கு மட்டும்தான் ஜெயிக்கிற மாதிரி இல்லை கலந்துக்கிற மாதிரியே இருக்குது, இவங்களாம் நினச்சி கூட பார்க்க முடியல அப்படின்லாம் விமர்சனங்கள் நிறைய வைக்கப்பட்டது. நான் லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருந்தேன், பன்னெண்டு செகண்டில் முத்துக்குமரன் முடிச்சார், மூணு செகண்ட் மிச்சம் இருந்தது அங்கே. இங்கே பார்த்தீங்கன்னா பதினேழு செகண்டில் ரயான் முடிச்சிட்டாரு அவர் கொடுக்கப்பட்ட டாஸ்க், அதான் அந்த டாஸ்க்கை. ஸோ அங்கே வந்து ஒரு எட்டு செகண்டு மிச்சம் இருந்தது. ஸோ அப்படி பார்க்கும்போது அதெல்லாம் வந்து பெண்கள் கலந்துக்கிட்டு கரெக்டாக எட்ஜில் வர்ற மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இவங்க வெளியில் இந்த மாதிரி விமர்சனம் வச்சுட்டு இருந்தாங்கல்ல. எஸ், பெண்களில் அந்த பெண்கள் அப்படின்னாலும் மூணு பேர், அதில் வந்து ஒருத்தரை விட்டுடணும். பேக்கரி அக்கா இப்போதைக்கு தூரமாக தான் அவங்கள வைக்கணும். ஜாக்லின் நைட்டே புலம்பிட்டு இருந்தாங்க, எனக்கு ஓட்டு போடுறாங்க கஷ்டப்பட்டு மக்கள், நான் அவங்களுக்காக எதாவது பண்ணணும், நான் விளையாடியே ஆகணும், ஏன்னா என் உடம்பு ஒத்துழைக்காது, நான் என்ன பண்ணுறது அப்படின்லாம் புலம்பிட்டு இருந்தாங்க, கஷ்டமாக இருக்குது அப்படின்னு. பவித்ரா வந்து அவங்க ரன்னிங் ப்ராக்டிஸ்லாம் வர பண்ணிட்டு இருந்தாங்க. முத்து வந்து அப்போவே அட்வைஸ் பண்ணார், போகணும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு முடிவெடுக்காத, நிதானமாக முடிவெடு, ஏன்னா இந்த ஃப்ளோர் வேற, வெளியே இருக்கிற ஃப்ளோர் வேற, கொஞ்சம் பார்த்து, ஏன்னா மிஸ் ஆச்சுன்னா போட்டியிலேருந்தே வெளியேற வேண்டியிருக்கும், அதுக்காக தான் நான் பயப்படுறேன், நான் இப்போ கூட உன்னை மண்டையெல்லாம் கழுவுல, இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் பண்ணல, நீ தனியாக உட்காந்து முடிவெடு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நாங்கள் போகலன்னா ஒரு வாய்ப்பு வரும், அதுக்காக வெயிட் பண்ணு அப்படின்னு தான் அவர் சொல்ல வந்தார். நீயே முடிவெடு, நான் எதுவுமே நான் சொல்ல விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. ஸோ பவித்ரா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. பவித்ரா நம்ம லாஸ்ட் வீடியோவில் கூட சொல்லியிருந்தோம், ஜாக்லின் பவித்ரா உள்ளே வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது, அதுக்காக எட்ஜில் வர வாய்ப்பு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ஜாக்லினாவது கடைசி செகண்டில் உள்ளே வரலாம், பவித்ரா வந்து ஒரு ரெண்டு செகண்ட் முன்னாடியே கூட உள்ளே வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன்ல. எஸ், பவித்ரா ரெண்டு லட்சம் பணப்பெட்டியை வெளியே ஓடி வந்து எடுத்துட்டு கரெக்டான டைம்குள்ளே உள்ளே போயிட்டாங்க. வெளியே அவுட் ஆயிருந்தாங்கன்னா அந்த பணப்பெட்டி கிடச்சிருக்காது. பவித்ராவுக்கு முன்னாடியே ஒரு டவுட்டு, அப்போ தான் கேட்டுட்டுலாம் இருந்தாங்க, வந்து கதவை தொட்டுட்டா போதுமா உள்ளே விட்டுருவாங்களா அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. ஏமா அவங்க தான் கதவே மூடிடுறாங்களே, அப்புறம் தொட்டுட்டா அப்படின்னா இந்த மாதிரி தேவையில்லாத தாட்லாம் உள்ளே வருதுல்ல, அதுதான் அவங்களுக்கான பிரச்சனை. முதல் கேப்டன்சி, ரெண்டாவது கேப்டன்சி சத்யா வந்து ஜெயிச்சார்ல, இப்போ அதில் வந்து கடைசி வரை டஃப் கொடுத்தது வந்து பவித்ரா தான். பவித்ரா டாஸ்க் விளையாடுறாங்க, ஆனால் ஒரு கன்சிஸ்டன்சி இல்லை. டாஸ்க் விளையாடுறதை விட இவங்களுடைய புலம்பல் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது, அதுதான் இரிட்டேட் பண்ணுது. அதை தான் நம்ம வந்து ஒரு முறை சொல்லியிருந்தோம் நேற்றுன்னு நினைக்கிறேன்.
ஏதோ அதை சொல்லி விமர்சனம் பண்ணதுக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க கமெண்ட்லாம் போட்டிருந்தாங்க, நான் உங்களை ஃபாலோ பண்ணுறேன், சீசன் சிக்ஸ்லலாம் பார்த்தேன், விக்ரமன் ஃபங்க்ஷனில் பார்த்தேன், ஏன் நீங்கள் பவித்ராவை இப்படி திட்டுறீங்க, பாவம் அப்படியெல்லாம் பேசாதீங்கெல்லாம் ரிக்வஸ்ட்டாக கேட்ட மாதிரி தான் இருந்தது. எங்களுக்கு என்ன ஆசையாங்க திட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து எவ் பார்க்குறது இப்போ அவங்க பர்ஃபார்ம் பண்ணுறதை தாண்டி புலம்பல் தானே அதிகமாக இருக்குது. நேற்று கூட பாருங்கள், அந்த க்ளீனிங் விஷயம் முத்து சாச்சனாலாம் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க இவங்க ஆரம்பிச்சதும். ஆனால் யாருமே பண்ண மாட்றாங்க, யாருமே பண்ண மாட்றாங்க, எனக்காக பேச யாருமே இல்லை. இதுதானே வந்து முன்னாடி நிற்குது. அது பண்ணாமல் இருந்திருந்தா பவித்ராவை நம்ம ஏன் திட்ட போகிறோம், இல்லை கழுவி ஊற்ற போகிறோம்? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது இல்லை. ஸோ டாஸ்க்கு நல்லாவே விளையாடி இருக்காங்க. தர்ஷிகா, பவித்ரா, ஜாக்லின், சுனிதா இந்த வரிசையில் ஸ்ட்ராங்காக விளையாடக்கூடியவங்க நிறைய பேர் இருந்தாங்க ஆரம்பத்திலிருந்து. அதில் பவித்ரா வந்து அந்த கன்சிஸ்டன்சி இல்லை. தர்ஷிகா இருக்கும்போது அவங்களால தாண்டி வர முடியல. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு முறை தர்ஷிகாவை செகண்ட் டைம் நாமினேட் பண்ணியிருப்பாங்க பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸுக்கு. இவங்கள மறந்துட்டு இருப்பாங்க. இவங்க பாத்ரூம்லாம் போய் எப்போ அழுதுருப்பாங்க. ஆனந்தி சும்மா இல்லாமல் எதிரில் வந்து ஏ அந்த நாமினேஷன் ஃபார் பெஸ்ட் எல்லாம் முடிஞ்சு போச்சு, அதுக்கப்புறமா சும்மா இல்லாமல் வந்து நம்ம எப்படி பவித்ராவை மறந்தோம் அப்படின்னு சொல்ல எல்லாருமே ஆமால பவித்ராவை நம்ம மறந்துட்டோம்ல அப்படின்னு சொல்ல அவங்க த்ரூ அவுட்டாக ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்கல்ல, நாங்கள் வந்து எனக்கு வந்து எல்லாமே கை கிட்ட வருது அப்படியே போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பணப்பெட்டி டாஸ்க்கு இப்படி ஒரு டாஸ்க் வச்சதும் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், பவித்ராவுக்கு தான் பாவம், பவித்ராவுக்கு செக்கு வச்ச மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நீங்கள் நினச்சி பாருங்க, பணப்பெட்டி வைப்பாங்க, இவங்களா முடிவு பண்ணி எடுக்கணும். இதுவரை எல்லா சீசன்லையும் அப்படி தான் நடந்திருக்கு. அப்படி இருக்கும்போது யார் எடுக்க வாய்ப்பு இருக்குது? முத்துக்குமரன் எடுக்க போகிறது கிடையாது, ஜாக்லின் வாய்ப்பு இல்லை, விஷால் எடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கிறார் அப்படி. ஸோ மிச்சம் மூணு பேர் சௌந்தர்யா, இங்கே பவித்ரா, ரயான், இவங்க மூணு பேர் தான் எடுக்கணும். அதுவும் ரயான் பார்த்தீங்கன்னா அமௌண்ட் பெருசாக வந்தால் தான் எடுப்பான். இப்போ சௌந்தர்யா அவங்களும் ஒரு அமௌண்ட்டை மைண்டில் வச்சுருக்கிறாங்க. இப்போ பவித்ரா தான் ஈஸியாக எடுக்கலாம், கொஞ்சம் முன்னாடியே எடுத்தாங்கன்னா போட்டி இல்லாமல் எடுக்கலாம், அதிக ப்ரொபாபிலிட்டி எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு தான் வாய்ப்பு இருந்தது. ஆனால் டாஸ்க் இப்படின்னு ஒன்று வச்சதும் பார்த்தீங்கன்னா அதுவும் போச்சு அப்படிங்கிற மாதிரி தான் உட்காந்துட்டு இருந்தாங்க. விளையாடணும், விளையாடியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீவிரமும் இருந்தது. ஸோ பாவம் பவித்ரா அப்படின்னு சொன்னோம். இது கேப்டன்சி லாஸ்ட் கேப்டன்சி டாஸ்கில் முத்து வந்து விட்டு கொடுத்துட்டாரு, டிஸ்ட்ராக்ட் ஆயிட்டான் அப்படின்னு அவர் சொன்னார். பிக் பாஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கலாம் பவித்ரா கிட்ட கேப்டன்சியை, ஆனால் கொடுக்க மாட்டேன், ஐநூறு பேர் கொண்ட குழு வேலை செய்து நீங்கள் அதை வந்து நாசமாக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேப்டன்சியை கட் பண்ணிட்டார். அதுக்கப்புறமா அதில் அவர் வந்து விட்டு கொடுத்தாருன்னா நீங்கள் அவரை கழுவி ஊற்றலாம், ஏன் அப்படி டாஸ்க் சிம்பிளாக முடிக்க விட்றீங்க அப்படின்னு. அதுக்கு எதுக்கு கேப்டன்சியை கொடுக்காம இருந்தீங்க? அது பிக் பாஸ் பண்ணது தானே அது. அப்போ கை கிட்ட வரும் வந்து போயிடுச்சு அப்படின்னு அவங்க சொல்லிட்டே இருப்பாங்களே, அதுக்கேற்ற மாதிரி தான் நடந்தது. அதுக்கேற்ற மாதிரி தான் பணப்பெட்டியும் போச்சா அப்படின்னு பார்த்தோம். கடைசியில் எஸ், அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க, ரெண்டு லட்சத்தை ஜெயிச்சிட்டு இருக்கிறாங்க. சூப்பர் பவித்ரா அப்படின்னு தான் சொல்லணும். பவித்ரா நல்லா விளையாடக்கூடியவங்க தான். இதை இம்ப்ரூவ் பண்ணிட்டு அந்த புலம்பலை குறைச்சிருந்தாங்கன்னா அவங்க உண்மையாகவே deserve contestant top five top ஃபைவ்ல இருக்கிறதுக்கு அப்படின்னு நம்மளும் சொல்லுவோம். ஆனால் புலம்பல் அதிகமாகிடுச்சுல்ல. அவங்க ஃப்ரெண்டு கூட ஒருத்தவங்க வந்து சொல்லியிருந்தாங்கல்ல, நீ வந்து மற்றவங்கெல்லாம் பண்ணுறதை விட நீ நிறைய எஃபோர்ட் போடுற, ஆனால் சொல்ல மாட்டேங்கிற. மற்றவங்கெல்லாம் கம்மியாக போடுறாங்க, ஆனால் நிறைய முறை சொல்கிறாங்க. அது யார்? அது அது வேணால் சௌந்தர்யா வேணால் சொல்லுங்கள், கம்மியாக எஃபோர்ட் போட்டேன், முயற்சி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வர்றவங்க அவங்க அவங்கள வேணால் சொல்லுங்கள். ஆனால் மற்றவங்க ஒன்று ஒட்டுமொத்தமாக முடிக்கக்கூடாது இல்லை, இல்லை இவங்க பண்ணுற தப்பெல்லாம் வந்து சரின்னு சொல்லக்கூடாது இல்லை, அது தப்பு. அந்த மாதிரிலாம் இவங்க போடுற எஃபோர்ட் தெரியாமலாம் இல்லை, தெரியுது. அது வந்து இம்ப்ரூவைஸ் பண்ணலை, பத்தலை. விஜய் ஸ்டைலில் சொல்லணும்னா பத்தாமையே இருந்தது. இவ்வளோ தூரம் வரைய இன்னும் கொஞ்சம் பண்ணுமா, கொஞ்சம் முயற்சியை போடுமா, எஃபோர்ட்டை போடுமா அப்படின்னு தான் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இப்போ வந்து பெட்டியை எடுத்துருக்கிறாங்க. லேடி டாஸ்க் பீஸ்ன்னு சொல்லும் போதெல்லாம் நம்ம எரிச்சலாக தான் இருந்தது. ஏன்னா ஜீரோவில் இருந்து அங்கே டிடிஎஃப்ல லக்கு டாஸ்கில் பறி கொடுக்குறது பாயிண்ட்டு அதெல்லாம் கூட ஓகே, அது யாருக்கு வேணால் நடக்கலாம்னு வச்சுங்களேன். அது முத்து கூட நடந்திருக்கலாம், ஈவன் ரயானு கூட நடக்கலாம், அது யாருக்கு வேணால் நடக்கலாம். நம்ம அதை வச்சு மட்டும் சொல்ல, பார்ட்டிசிபேட் பண்ண மற்ற விஷயங்களையும் பார்த்தீங்கன்னா அவங்க இப்போ ஜாக்லின் வந்து ரயானை அவுட் பண்ணலாம் வா அப்படின்னு சொல்லி கூடும்போது உள்ளே இறங்கி அவுட் பண்ணியிருந்தாங்கன்னா அப்புறம் இந்த மூணு பேர் விளையாடிருந்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் ரவுண்டில் சூப்பராக இருந்திருக்கும். அந்த டிசிஷன் எடுக்கிறதுல கூட பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பயங்கர குழப்பம். அதெல்லாம் தான் நம்மளை இரிட்டேட் பண்ணிட்டு இருந்தது. அந்த ட்ரம் டாஸ்கில் கூட பார்த்தீங்கன்னா கடைசியில் நிறுத்தப்பட்ட டாஸ்க்கு விஷால் அருணுக்கு அடிபட்டுச்சுன்னு அதில் வந்து ரயானை நியாயப்படுத்துறதுக்காக முத்து ஃபவுலுன்னு சொல்லிட்டாங்கல்ல. அந்த மாதிரி இடத்துல புலம்புறது, அந்த டீமில் எல்லாமே டீம் டீமாக பிரிஞ்சு தான் விளையாடுறாங்க. அதில் அலைன்ஸ் போட்டால் ஐயோ இது எனக்கு தப்பாக இருக்குன்னு தோன்றுறது. டாஸ்க்குமா அது, ஸ்ட்ராட்டஜிமா அது, அது அங்கே பண்ணணும். இங்கே நேற்று பாத்திரத்தை கழுவிட்டு எனக்கு இங்கே இருந்தால் பிடிக்காது மற்றவங்கெல்லாம் பண்ண, இவங்க அதை க்ளீன் பண்ணும் அப்படிங்கிற அந்த நோக்கத்தை விட மற்றவங்கள குறை சொல்லணுங்கிறதானே வெளியே தெரிஞ்சது. அதனால தான் அதை தப்பாக பார்க்குறாங்க. அந்த விஷயத்த புலம்புறதை குறைச்சிட்டாங்கன்னா பவித்ரா நிஜமாலே சூப்பர் கண்டஸ்டன்ட் அப்படின்னு தான் சொல்லணும். ஆரம்பத்தில் ரொம்ப பிடிச்சது, போ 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 அப்படியே குறைஞ்சிருச்சு, பத்தலை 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 அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிட்டாங்க. இப்போ இந்த டாஸ்கில் ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. முன்னாடியே லேடி பீஸ்ட்னு ஒரு டாஸ்க் ஒரு பேர் கொடுத்தாங்கல்ல, அந்த பேருக்கு கொஞ்சமாவது நியாயம் பண்ணும்ல அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். எஸ், இப்போ பண்ணிட்டாங்க, ரெண்டு லட்சம் ஜெயிச்சிருக்கிறாங்க. இந்த சம்பவத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.